வணக்கம். பாரிஸில் பத்தொன்பது வயதான பல்கலைக்கழக மாணவியின் சடலம் பாதி எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம் பல்கலைக்கழக சமூகத்தினர் மத்தியில் பெரும் அதிர்வு அலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாரிஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூன்றாம் ஆண்டு மாணவியான பிலிப்பின் என்பவரே இவ்வாறு மரத்தோப்பு பகுதியில் இருந்து கடந்த சனிக்கிழமை காலை அதிகாலை மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்ட பின் தீமூட்டி எரிக்கப்பட்டாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பாரிஸ் பகுதியில் வசிக்கின்ற பிலிப்பின் வெள்ளிக்கிழமை இரவு முதல் காணாமல் போயிருந்தார். அவளை தேடும் முயற்சியில் குடும்பத்தினர் ஈடுபட்டிருந்த சமயத்தில் அவளது உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் மாணவி மூச்சு திணறலால் உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஆயினும் எவ்வாறு அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது என்ற கேள்விக்கு இன்னமும் விடை கிடைக்கவில்லை. உடலில் கீறல் மற்றும் துன்புறுத்திய அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் கழுத்து நெரிக்கப்பட்டமைக்கான தடயங்கள் தென்படவில்லை என்றும் விசாரணையாளர்களுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அதே சமயம் மாணவியின் கொலையுடன் தொடர்புடைய இருபத்தி இரண்டு வயது இளைஞன் ஒருவர் கைதாகியுள்ளார். மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த இவர் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா பகுதியில் பிடிபட்டுள்ளார். மேலதிக விவரங்கள் உடனடியாக கிடைக்கப்பெறவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து பாரிஸ் போலீஸ் தலைமையகம் காட்டுப்பகுதியில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்துள்ளது. புலன் விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றது. பல்கலைக்கழகத்திலும் நண்பிகள் மத்தியிலும் மிகவும் விரும்பப்படுவர்களாக விளங்கி வந்த பிலிப்பின் சாரணி இயக்கத்தின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். பிறருக்கு உதவுவதற்கு பொது சேவைகளுக்கு முன்னிற்பவள் என்று அவளது சக மாணவிகள் கூறியுள்ளனர். இவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒரு நிமிட நேர மௌன அஞ்சலி அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் நகரத்தில் தூய்மையான காற்றை வழங்குவதற்கான உருவாக்கப்பட்ட மரங்கள் அடர்ந்த காட்டுப் பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.